வாழ்க தமிழ் வளர்கலை என் கலை தாய்க்கு முதல் காணிக்க. நான் உங்கள் நடிகர் எலிராஜி. இன்றைக்கி முக்கியமான ஒரு நபரை சந்திக்க போகிறோம். நம்ம சாலிகிராம் வடபழனியில் வந்து அவரை தெரியாத ஆளே இருக்காது. ஒரு 20-30 வருஷமாக அந்த கலைத்துறையில் இருக்காங்க. ஆர்ட் டைரக்டராக தெரியும், நம்பியாராக தெரியும், ஆனால் ஒரு ஆர்ட் ஓவியர்ன்றதும் தெரியும். ஆனால் இன்றைக்கி இந்த ஓவியத்தை வரைஞ்சி எங்களை அழகுபடுத்தியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐபிஎல் கிரிக்கெட்டுக்காக ஒரு ஆடு பண்ணுறோம், முக்கியமான ஒரு ஆடு. அதில் வந்து அவரோட திறமை காமிச்சிருக்காங்க. என்னென்ன படம் நடிச்சிருக்காரு ஐயா, யார் என்னென்னு சந்திப்போம். உண்மையான திறமைசாலிகளை நம்ம இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி தயவு செய்து உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்றேன். ஐயாவை சந்திப்போம் வாங்க. ஐயா வந்து இப்போ சந்திக்க போகிறோம். ஐயா என்னென்ன படத்துக்கு ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க, என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்க, என்னென்ன படத்துக்கு இந்த மாதிரி ஓவியம் வரைஞ்சிருக்காங்கன்றதை ஐயா வாயாலே கேட்போம். அவருக்கு வாய்ப்பு கொடுங்க.
வணக்கங்க. மன்னிக்கணும், ஆர்ட் டைரக்டர் கிடையாது. ஆர்ட் டைரக்டர் தான் வந்து பெரிய ஒரு இடம். நான் ஓவியர். அதாவது ஒவ்வொரு படத்துலையும் ஒரு ஆர்ட் டைரக்டர் கீழே அவங்க சொல்படி கேட்டு அந்த வேலைகளை முடித்து கொடுப்பேன். இந்த கேப்டன் மில்லர் அந்த கோபுரங்கள்லாம் தர்மகோலில் நான் தான் பண்ணி கொடுத்தேன். சர்க்கார் படத்தில் வந்து A to Z அந்த விஜய் ஃபைட் பண்ணுற அந்த டூல்ஸு எல்லாமே நான் பண்ணி கொடுத்தது தான். நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து ஒரு 5-6 நண்பர்களும் சேர்ந்து பண்ணுவாங்க. ஒரு 15 படங்கள் பண்ணியிருக்கேன். லெக் பீஸ் அப்படின்ட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆனுச்சு. ஓடிடியில் தான் அதிகமாக போயிட்டுருக்கு. அதில் வந்து யோகி பாபு, மொட்டராஜ், இது நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அதில் வந்து எனக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. ஒரு நம்பியார் தோற்றத்தில் ஒரு வில்லனாக பண்ணியிருக்கேன். அந்த படம் நல்லா போயிருந்தால் எனக்கு நல்ல வாய்ப்புகள் வந்திருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்குது. அப்புறம் கெடான்னு ஒரு படம், அவார்டு ஃபிலிமு, அதில் பண்ணியிருந்தேன். ஃபேமிலி அப்படின்னு ஒரு படம், ஃபேமிலி படம் அப்படின்ட்டு அதில் ஒரு சின்ன ஒவ்வொரு சீனை ஏதோ பண்ணி வளர்ந்து வந்துட்டுருக்குன்னு வச்சிங்களேன். வளர்ந்தாச்சு, வயசாகிட்டு, ஆனால் இன்னும் தொழிலில் வளர்ச்சி இல்லை, அவ்வளோதான். மற்றபடி
சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் சினிமாவுக்கும் வயசு ஆகிறதில்ல, சினிமாவில் இருக்கணுக்கும் வயசு ஆகிறதில்ல. நம்ம பெத்த தாய் கூட சில சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளை மறந்துடுவாங்க, வெறுத்துருவாங்க, அண்ணன் தம்பி சொந்த பந்தம். ஆனால் கலைத்தாயை நம்பிட்டோம்னா அந்த தாய் நம்மளை கைவிடவே மாட்டாங்க. இன்றைக்கி துறையில் இருக்கீங்க, நம்ம அந்த கலைத்துறையில் ஓவியம் வரைகிறதுனாலும் நடிப்புன்னு ஒன்று போகிறீங்க, நடிப்பு இல்லைனாலும் ஓவியத்துக்கு வரீங்க. இன்றைக்கி இப்படி ஒரு தத்துரூபமான ஒரு விஷயத்தை நான் வந்து ஒரு விஜய் சேதுபதி படத்தில் அந்த மாஸ்டர் படம், பூசாரி, நிறைய படம், ஆண்டி இந்தியன், மகானு, எவ்வளோ படங்களை எவ்வளோ கலைகளை பண்ணியிருப்போம். இது நாட்டுப்புற கலைஞர்கள், இவங்க இந்த கலையை அழிஞ்சிடக்கூடாதுக்காக சினிமா போனால் கூட இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். நாங்களாக வரைஞ்சி போடுறத விட இன்றைக்கி ஐயா வந்து இதை வரைஞ்சது மிகப்பெரிய தத்துரூபமாக சிறப்பாக இருக்குது.
அதான் தத்ரூபமாக இருக்கு.
இந்தமாரி சிறப்பான கலைஞர்களை வந்து இறந்துடாதீங்கன்னு சொல்லி நம்ம சினிமா உறவுகள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். மேலும் மேலும் ஐயாவுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுங்க இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள்னு சொல்லி உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஐயா இது வந்து ரொம்ப சிறப்பாக வரைஞ்சிருக்கேன்னு சொன்னாங்க. அப்படிலாம் இல்லை, சுமாராக தான் வரைஞ்சிருக்கேன்.
இல்லை, நல்லா அருமையாக இருக்கு.
ஏன்னா நிறைய கலைஞர்கள் இது பார்த்துட்ருப்பாங்க. கமெண்டில் வந்து என்ன வரைஞ்சிருக்கான் பெருசாக பேட்டி கொடுக்குறான் அப்படின்னு கூட கேட்பாங்க நண்பர்கள். அதனால் உண்மையை பேசணும். சுமாராக தான் வரைஞ்சிருக்கேன். சும்மா ஒரு 1 ஹவரில் பண்ணது தான். சிறப்பாக வரையணும், டைம் எடுக்கணும் இல்லையா? குறிப்பிட்ட அதாவது அவசர அவசரமாக வரைஞ்சேன், வேறு ஒன்றும் இல்லை. டைம் கொடுத்தா சிறப்பாக எந்த கலைஞனாலையும் எதையும் செய்ய முடியும்.
என்னோடய தொலைபேசி நம்பர் பார்த்தீங்கன்னா 97 86 40 19 24. இப்போ உதவி இயக்குநர்கள் நிறைய படம் பண்ணிகிட்ருப்பீங்க. நகைச்சுவை நடிகர்கள் ரொம்ப பஞ்சம்லாம் இல்லை, ஒருத்தர் பின்னாடியே போயிட்டுருக்கீங்க. நல்ல கலைஞர்களை வாழ வைக்கிறதுக்கு நீங்களும் முயற்சி பண்ணீங்க. நீங்கள் எப்படி கஷ்டப்பட்டு படம் பண்ணுறதுக்கு கதையை எடுத்துக்கிட்டு கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கி ட்ரை பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். எங்களெல்லாம் அடையாளம் கண்டு வாய்ப்பு கொடுத்து வாழ்வதற்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுங்க. நன்றி, வணக்கம். என்னோடய பேர் சர்க்கார் நாதன்.